ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஒரு சுவையான கார கொழுக்கட்டையை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை செய்ய 2 கப் அளவு அவல் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் வெள்ளை அவலில் தான் செய்கிறேன். நீங்கள் சிகப்பு அவல் இருந்தால் கூட செய்யலாம். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அவலில் தூசிலாம் இருக்கும். ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கழுவுன தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துப்போம். அலசின பிறகு இதுமாதிரி வடிகட்டியால் நல்லா வடிகட்டிக்குங்க. தண்ணி எல்லா தண்ணியும் நம்ம ஃபில்டர் ஆகணும். இப்போ வடிகட்டின அவலை ஒரு பவுலில் சேர்த்து இதுமாதிரி கையால் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். அடுத்து நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் தேவையான அளவு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலப்பருப்பு லேசாக கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ கடலப்பருப்பு லேசாக கலர் மாறி வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா துருவி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு வெந்துருங்க. லேசாக கலர் மாறினாலே போதும் நமக்கு. பாருங்கள், லேசாக கலர் மாறி வருது. இந்த டைமில் நம்ம அரை கப் அளவு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாம். அடுத்து நறுக்குன கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம ஊற வச்ச அவலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். தண்ணியில் நல்லா ஃபில்டர் ஆகி நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் கேரட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். உப்புமா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். கையால் இது மாதிரி பெசரி பெசரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக நமக்கு அந்த கேரட் வெங்காயம் எல்லாம் அவலோட நல்லா மிக்ஸ் ஆகும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு எந்த சைஸ் கொழுக்கட்டை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த சைஸ்க்கு தான் நான் இன்றைக்கி கொழுக்கட்டை பிடிச்சிக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை ஆவி காட்டி எடுத்துப்போங்க. இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். இட்லி தட்டு வச்சுப்போங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழை இலையோட தான் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இது வேகத்துக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தான் நமக்கு இதுக்கு தேவைப்படுங்க. ஒரு 7 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம சூடாக இருக்கும்போது கொஞ்சம் குழ குழன்னு ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஆறுன பிறகு தனித்தனியாக நமக்கு எந்த அளவுக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அவலை வச்சு இந்த சுவையான கார கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.